அனைவருக்கும் மார்கழி மாத வணக்கம். காற்றோடு குழலின் நாதமே, காற்றோடு குழலின் நாதமே, கண்ணன் வரும் நேரம் யமுனை கரையோரம், கண்ணன் வரும் நேரம் யமுனை கரையோரம், அவன் வழி பார்த்து வழி பார்த்து தவிக்கும் மனதில் இனிக்க காற்றோடு குழலின் நாதமே. திருப்பாவை ஆண்டாள் அருளிய பாசுரம் நான்கு. ஆண்டாள் மேகத்தை இறைவனிடம் தூது அனுப்புகிறாள்.
மார்கழி நான்காம் நாளன்று ஆண்டாளும் தோழிகளும் ஊர் மக்களும் அதிகாலையில் எழுந்து நீராடி பாவை நோன்பு நூற்பதற்காக மழையை வேண்டுகிறாள். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியில் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழி அம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாளாதே சாரங்கன் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திட நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ எம்பாவாய். விளக்கம்: மேகத்திற்கு அதிபதியான மழை தேவனே, நாங்கள் சொல்வதை கேள். நாங்கள் நீராட வேண்டும். ஆகையால் கடல் நீர் முழுவதையும் நீ முகர்ந்து மேலே கொண்டு சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல் நீயும் கருத்து வலிமையான தோள்களை உடைய பத்மநாபனின் கையில் உள்ள பிரகாசமான சக்கரத்தை போல் நீயும் மின்னலை வீசி வலம்புரி சங்கு எப்படி இடி போல ஒலிக்குமோ அது போல இடி ஒலி எழுப்பி கண்ணனது சாரங்கன் என்னும் வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழை பொழிவாயாக. உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்து கொள்ளாதே. அப்பொழுதுதான் மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளும் நிரப்பி நாங்கள் மகிழ்ச்சியை அடைவோம் என்று ஆண்டாள் மழை நீரையும் மழைக்கான இறைவனாகிய கண்ணபிரானையும் வேண்டுகிறாள்.
சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியூர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவே. நாதந்தாள் வாழ்க நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க நமச்சிவாய வாழ்க. போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் அருளிய திருவெண்பாவை பாடல் நான்கை பார்ப்போம்.
உன் நித்தில நகையாய் இன்னும் புலந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாம் வந்தாரோ எண்ணிக் கொடு அல்லவா சொல்லும் கோம் அவ்வளவும் கண்ணைத் துயின்றரவமே காலத்தைப் போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடிக் கசிந்துள்ளோம் உன் எனக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்தெண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். விளக்கம்: முத்துக்கள் போல் பற்களுடன் இருக்கும் பெண்களே, இன்னும் உங்களுக்கெல்லாம் பொழுது விடியவில்லையா என தோழியர் கேட்க, அதற்கு அந்த பெண்ணோ, அதை விடுங்கள், கிளி போல் கொஞ்சி கொஞ்சி பேசும் எல்லா தோழியர்களும் வந்து விட்டார்களா என கேட்டாள். அதற்கு அந்த தோழியர்கள், அடியே, உன்னை எழுப்ப இன்னும் எத்தனை பேர்தான் வர வேண்டும்? இனிமேல்தான் நாங்கள் தலையை கணக்கில் எண்ண வேண்டும். எனவே எண்ணிவிட்டு சொல்கிறோம். சிவபெருமானை எண்ணி உருகும் வேளையில் எத்தனை பேர் என்பதை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? எனவே நீயே எழுந்து எண்ணிக்கொள் என்கிறாள்.
திருப்பாவையும் திருவெண்பாவையும் பாட அருளிய இறைவனுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.